Welcome back to our channel. இன்றைக்கி ஒரு வீடியோ, என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடிக்கலான்ட்டு அங்கனூர் கிளம்பி போயிட்டுருந்தோம். ஃபஸ்ட்டு மொட்டை ரொம்ப நாளாகிருச்சு, தட்டி தட்டி போயிட்டுருக்கவும் சரி இன்னைக்கு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு முழு மூச்சாக கிளம்பிட்டோம். போகையிலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரீல்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுலேயும் பாப்பா வந்து விட மாட்டேன்டா, நான் கை வைக்கிறேன் நான் கை வைக்கிறேன்ட்டு பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் வந்து மைண்ட் ரிலாக்ஸாக இருந்துச்சு. ஏன்னா வந்து நம்ம மிஷின் மாதிரி நம்ம வந்து வேலைக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம்ல, இது மாதிரி நான் போயிட்டு வந்தது எனக்கு வந்து கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருந்துச்சு. கொஞ்சம் ஏதோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் ஒரு டென் பர்சன்டேஜ் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. மற்ற நைன்ட்டி பர்சன்டேஜ்லாம் நம்ம அடுத்து பின்னாடி நம்மளுக்கு டியூ டியூ இருக்கும், அடுத்து வந்து என் நிறைய நம்ம கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் ஓடிக்கிட்டே தான் இருந்தது. பட் ஆனால் ஒரு டென் பர்சன்டேஜ் கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக இருந்துச்சு கொஞ்சம் மனசு. பாப்பாவுக்கு வந்து முடி இறக்கும் போது விடவே இல்லை, அப்படி ஒரு அழுகை. சின்ன பெரிய வந்து ஒரு சாக்லேட்டை கொடுக்கவும் அதை சாப்பிட்டுக்கிட்டே அமைதியாக ஆகிட்டா. இவளுக்கு என்ன கொடுத்தாலும் அடங்கவே இல்லை. அப்பா செம்ம வாலு பிடிச்சி அவனும் கட்டி போட்டு உட்கார வச்சிருக்கிறான், முடியலை அவனால். அப்புறம் நான் பிடிச்சி, அப்புறம் என் ஹஸ்பண்ட் பிடிச்சி ஏதோ ஒரு வழியாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். வர வழியில் எனக்கு சரியான பசி. சரின்ட்டு ம அங்கே சர்ச்சில் முடிச்சுட்டு கிளம்பி வரையில் வந்து சரி திருச்சி வந்து சாப்பிட்டுக்கலாம், வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கலாம், பக்கத்தில் தானே அப்படின்ட்டு சாப்பிட்டுக்கலானே ஓகே அப்படின்னாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு பசி தாங்கலை, அப்படியே ஒரு மாதிரி கேரியாக வந்துருச்சு. அப்புறம் சரின்ட்டு வர வழியிலே ஒரு ஹோட்டல் ஒன்று புதுசாக திறந்துருந்தாங்க. சரி அங்கே வெஜ்ஜு தான். அப்புறம் அங்கே போயிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அங்கே சாப்பிட்டா ஆர்ட்ரு பண்ணால் எல்லாத்துக்கும் ஆர்ட்ரு வந்துருச்சு, எனக்கு மட்டும் வரல. அது என்னடா இது கொடுமையாக இருக்குது அப்படின்ட்டு எல்லார் தட்டுலேருந்து ஒவ்வொரு வாய் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கடைசியாக தான் எனக்கு வந்துச்சு. அப்புறம் அங்கே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு டென் ஓ கிளாக்லாம் கிளம்பிட்டோம். கிளம்பி வந்துட்டு நான் அப்புறம் ரெண்டு பேருமே ஆஃபீஸ் போயிட்டோம். பாப்பா மட்டும் பெரியவன் மட்டும் லீவ் போட்டுட்டா. நாங்கள் வந்து ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டோம். ஸோ இந்த டே அவ்வளோதான், இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து வேளாங்கண்ணிக்கு ஒரு ட்ரிப் இருக்குது, அது பிளான் பண்ணணும், போயே ஆகணும். ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ் அது. ஸோ இப்போ வந்து போக முடியாது, ஃபார்ட்டி டேஸ் வந்து நான் ஃபாஸ்டிங்கில் இருப்பேன். ஸோ இப்போதைக்கு அது போக முடியாது. ஃபார்ட்டி டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் போகணும். ஈஸ்டர் முடிஞ்சதுக்கப்புறம் வேளாங்கண்ணி போயிட்டு மாதாவை பார்த்துட்டு வரணும். எனக்கு பிடிச்ச ஊர்னால் அதுதான். நான் மோஸ்ட்லி எந்த ஊருக்குமே நான் போனது கிடையாது. நான் போனது பார்த்திங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மைசூர் போயிருக்கேன், அப்புறம் ஹைட்ராபாத் போயிருக்கேன்.
வேறு எங்கே போயிருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி இந்த எங்கள் அம்மாச்சி ஊர் உடையாம்பட்டி, புதுக்கோட்டை, கீரனூர் இது மாதிரி ஏரியாவுக்கு தான் கொஞ்சம் போயிருக்கேன். மற்றபடி எந்த பிளேஸையும் நான் பார்த்ததில்ல. ஸோ எனக்கும் அவ்வளோவா பார்க்கணுன்னுலாம் ஆசை இல்லை. ஆனால் அந்த வேளாங்கண்ணிக்கு மட்டும் எனக்கு அடிக்கடி போகணுன்னு ஒரு ஆர்வம். அது என்னன்னு தெரியல. அங்கே போய் இந்த சர்ச்லாம் பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த வேளாங்கண்ணின்னா உடனே கிளம்பிடுவேன். எத்தனை தடவை கூப்பிட்டு போனாலும் சலிக்கவே சலிக்காது. ஸோ வேளாங்கண்ணிலாம் யார் யார் போயிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே ஹோட்டலில் கொடுத்த சாம்பார் சூப்பராக இருந்துச்சு. அந்த வாளியில் கொடுத்துருந்தாங்களா, அந்த வாளி ஃபுல்லாக நாங்கள் தான் காலி பண்ணோம். நல்லா இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த விளாக் முடி.